அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலே சில நிகழ்வுகளுக்காகவும் செயலுக்காகவும் கோபப்பட்டார்கள். அந்த கோபம் எப்படிப்பட்ட கோபமாக, எந்த நேரத்திலே நடந்த கோபமாக இருந்தது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது நாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் கொண்ட சில ஹதீசுகளை ஆதாரபூர்வமாக இந்த தொகுப்பிலே பார்க்க இருக்கிறோம். முதல் ஹதீஸாக புகாரிலே எண்ணூத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அபு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த மனிதர் தொழுகையை நீண்ட நேரம் தொழுவிப்பதால் சுபுகு தொழுகைக்கு செல்லாமல் தாமதித்து விடுகிறேன் என்று ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறினார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய உரையின் போது கோவப்பட்டதை விட கடுமையாக கோவப்பட்டதை நான் ஒருபோதும் கண்டதில்லை. மக்களே, உங்களில் வெறுப்பூட்டும் சிலரும் உள்ளனர். மக்களுக்கு தொழ வைப்பவர் சுருக்கமாக தொழுவிக்கட்டும். ஏனெனில் பின்பற்றி தொழும் மக்களில் முதியவர்களும் பலகீனமானவர்களும் அலுவல் உடையவர்களாகவும் இருக்கிறார்கள் என்ற கவனத்தோடு அவர்கள் தொழ வைக்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அப்போது கோபப்பட்டதை விட வேறு எந்த காலகட்டத்திலும் கோபப்படவில்லை என்று அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக மக்களுக்கு எளிமையாகவும் மக்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் நாம் தொழுகையை தொழ வைக்க வேண்டும். அடுத்த ஹதீஸாக முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் ஐயாயிரத்தி நூத்தி எண்பதாவது ஹதீஸாக அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு நாள் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றோம். இரண்டு பேர் குர்ஆனின் ஒரு வசனம் தொடர்பாக கருத்து முரண்பாடு கொண்டு சர்ச்சை செய்து கொண்டிருந்தார்கள். இந்த சப்தத்தை கேட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்திலே நாங்கள் கோபத்தை கண்டோம். எங்களிடம் வெளியே வந்து, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் வேதத்தில் கருத்து முரண்பாடு கொண்டதால் தான் அழிந்து போனார்கள், நினைவில் கொள்ளுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே குர்ஆனை கொண்டோ ஹதீஸை கொண்டோ ஒருவருக்கு ஒருவர் முரண்படுவதும் நாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் கொண்டு எச்சரித்த ஒன்றாக இருக்கிறது. ஆகவே குர்ஆனிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நம்முடைய வாழ்விலே அமைத்துக் கொள்வோம். ஹதீஸ் நம்பர் மூன்று. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிமிலே நாலாயிரத்தி எழுநூறாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை செய்வதற்கு மக்களுக்கு அனுமதி அளித்தார். மக்களில் சிலர் அதை செய்வதில் இருந்து தவிர்த்து கொண்டனர், அதை செய்வதை வெறுத்தனர். இச்செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டிய போது அவர்கள் கோபப்பட்டார்கள். கோபம் அவர்களது முகத்தில் வெளிப்பட்டது. சிலருக்கு என்ன நேர்ந்தது? எனக்கு அல்லாவால் அனுமதி அளிக்கப்பட்டுள்ள ஒரு விஷயத்தை வெறுக்கின்றீர்களாமே, அல்லாவின் மீது ஆணையாக நான் அவர்களையெல்லாம் விட அல்லாவை மிகவும் அஞ்சக்கூடியவன், அவனை மிகவும் அஞ்சி நடக்கக்கூடியவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் தவிர்த்து விடக்கூடாது. ஆக அல்லாஹ்வுடைய தூதர் எதை செய்ய சொல்லுகின்றார்களோ அது செய்து கொள்ளுங்கள், எதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதை தவிர்த்து கொள்ளுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில். அடுத்த ஹதீஸாக புகாரிலே ஆறாயிரத்தி நூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்தார்கள். அப்போது என் வீட்டில் உருவப்படங்கள் உள்ள திரைச்சீலை இருந்தது. இதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் கோபத்தால் மாறிவிட்டது. அந்த திரையை எடுத்து கிழித்துவிட்டு, மறுமை நாளில் மக்களிலேயே மிக கடினமான வேதனைக்குள்ளானவர்கள் யார் தெரியுமா? இந்த உருவப்படங்களை வரைகின்றவர்களும் அடங்குவர் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்த ஹதீஸாக புகாரிலே இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினான்காவது ஹதீஸாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் நான் என்னிடம் இருந்த பட்டாடை ஒன்றை அங்கியாக அணிவித்து வந்தேன். அதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். உடனே அவர்களுடைய முகத்தை நான் பார்த்தேன், அது கோபத்தால் இருந்தது. உடனே நான் என்னுடைய அந்த அங்கியை பல துண்டுகளாக பிரித்து என் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அன்பளிப்பு செய்து விட்டேன் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸில் இருந்து ஆண்கள் பட்டாடை அணிவதை அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்திருக்கின்றார்கள், பெண்கள் அணிவதை அங்கே அனுமதி அளித்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்த ஹதீஸாக புகாரிலே இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மதீனாவாசிகளில் பேரித்த தோப்புகளுக்கு நீர் பாய்ச்சி வந்த ஹர்ரா கால்வாய் விஷயத்தில் அன்சாரிகளில் ஒருவர் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் சச்சரவு செய்தார். அந்த அன்சாரி தோழர் தண்ணீரை திறந்து ஓடவிடு என்று கூறினார். சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தீர்ப்புக்காக இருவரும் சென்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுபைரே, உங்கள் தோப்புக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டு பிறகு உங்கள் பக்கத்து தோப்புக்காரருக்கு தண்ணீரை அனுப்பிவிடுங்கள் என்று கூறினார்கள். இதனை கேட்ட அந்த அன்சாரி தோழர் கோபம் கொண்டு, உங்கள் அத்தை மகன் என்பதாலா அவருக்கு முதலில் தண்ணீர் பாய்ச்சி கொண்டு பிறகு எனக்கு திறந்து விடும்படி தீர்ப்பு கூறுகின்றீர்களா அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்டார். இதை செவியுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் நிறம் மாறி கோபத்தால் சிவந்து விட்டது. என்னிடம் இந்நிகழ்ச்சியை கூறிவிட்டு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறைவன் மீதானையாக முஹம்மதே, உங்கள் இறைவன் மீது சத்தியமாக அவர்கள் தங்களுக்கு இடையே ஏற்பட்ட பிணக்குகளில் உங்களை நீதிபதியாக ஏற்றுக்கொண்டு பின்னர் நீங்கள் அளிக்கின்ற தீர்ப்பை குறித்து தம் உள்ளங்களில் எத்தகைய அதிருப்தியும் கொள்ளாமல் முற்றிலும் அதற்கு அடிபணியாதவரை அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் ஆக மாட்டார்கள் எனும் திருமறை குர்ஆன் நான்காவது அத்தியாயம் அறுபத்தி அஞ்சாவது திருமறை குர்ஆன் வசனம் இந்த விவகாரத்தில்தான் இறங்கியது என்றார்கள் இங்கே சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மதிய தொழுகையில் ஒன்றை லுகர் அல்லது அசர் தொழுகையை தொழுவிக்கும் போது இரண்டு ரக்காத் முடிந்த உடனே சலாம் கொடுத்து விட்டார்கள். பிறகு பள்ளிவாசலில் கிபுலா திசையில் இருந்த ஒரு பேரித்த கட்டைக்கு வந்து அதன் மீது சாய்ந்து கொண்டார்கள். அப்போது ஏதோ கோபத்தில் இருந்தார்கள். மக்களிடையே இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி அவர்களிடம் பேச்சு கொடுக்க அஞ்சினர். மக்களில் தொழுதுவிட்டு விரைந்து செல்லுபவர்கள் தொழுகை குறைக்கப்பட்டு விட்டது என்று புறப்பட்டு சென்று விட்டனர். இந்நிலையில் துல்யதைன், அதாவது கிர்பாக் பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பவர் எழுந்து, அல்லாவின் தூதரே, தொழுகை குறைக்கப்பட்டு விட்டதா அல்லது தாங்கள் மறந்துவிட்டீர்களா என்று கேட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலப்பக்கமும் இடது பக்கமும் திரும்பி பார்த்தார்கள். பிறகு துல்யதை, அதாவது அவர்களை பார்த்து கேட்டார்கள். பிறகு மக்கள் எல்லாம், அல்லாஹ்வுடைய தூதரே, உண்மைதான் அவர்கள் கேட்டது, தாங்கள் இரு ரக்காத்துகள் தான் தொழுவித்தீர்கள் என்று கூறினார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் இரு ரக்காத்துகள் தொழுதுவிட்டு சலாம் கொடுத்தார்கள். பிறகு தக்பீர் சொல்லி ஒரு சஜ்தா செய்துவிட்டு மற்றொரு தக்பீர் சொல்லி எழுந்து அமர்ந்தார்கள். பிறகு இன்னொரு தக்பீர் சொல்லி மற்றொரு சஜ்தா செய்தார்கள். பிறகு தக்பீர் சொல்லிவிட்டு எழுந்து விட்டார்கள். இதிலிருந்து தொழுகையிலே சில நேரங்களிலே நாம் மறதியால் ஏற்பட்டால் இது போன்ற விஷயங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.